கனடா நியூ ஸ்பைஸ்லாண்ட் உணவக ஊழியர்களின் நிதி பங்களிப்புடன் அகிலன் முத்துக்குமார சுவாமி அவர்களினால் யாழ் மாவட்டத்தில் மழை வெள்ளம் வீட்டிற்குள் சென்றமையினால் இடம்பெயர்ந்து ஒருவேளை உணவுக்காக அந்தரித்த அறுபது குடும்பத்தினருக்கு சமைத்த உணவை நேற்றைய தினம் வழங்கி வைத்துள்ளனர். என்றோ உதவியது சிறிதுதானெனினும் பின்பொரு நாள் அது மாறும் நமக்கான அரணாய். வருத்துகின்ற துன்பம் வந்து பயமுறுத்தும் போது பெருந்துயரை நீக்குவதில் நம் தருமம் முன்னிற்கும். நன்றியுடன் வாழ்த்துவோர் லவ்லி கிரீம் ஹவுஸ் மற்றும் TAMIL CNN குழுமம். கனடா நியூ ஸ்பைஸ்லாண்ட் உணவக ஊழியர்களின் நிதி பங்களிப்புடன் அகிலன் முத்துக்குமார சுவாமி அவர்களினால் யாழ் மாவட்டத்தில் மழை வெள்ளம் வீட்டிற்குள் சென்றமையினால் இடம்பெயர்ந்து ஒருவேளை உணவுக்காக அந்தரித்த அறுபது குடும்பத்தினருக்கு சமைத்த உணவை நேற்றைய தினம் வழங்கி வைத்துள்ளனர். என்றோ உதவியது சிறிதுதானெனினும் பின்பொரு நாள் அது மாறும் நமக்கான அரணாய். வருத்துகின்ற துன்பம் வந்து பயமுறுத்தும் போது பெருந்துயரை நீக்குவதில் நம் தருமம் முன்னிற்கும். நன்றியுடன் வாழ்த்துவோர் லவ்லி கிரீம் ஹவுஸ் மற்றும் TAMIL CNN குழுமம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த மாவீரர் வாரத்தையொட்டியும் மற்றும் மாவீரர் வார நிகழ்வின் முதல் கட்டமாக கனடாவில் இருக்கின்ற ஸ்பைஸ்லேண்ட் கேட்டரிங் நிறுவனத்தில் வேலை செய்கின்ற ஊழியர்கள் என்ற நிதி பங்களிப்போட நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் இந்த நிகழ்வை செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல இன்று இந்த வெள்ளப்பெருக்கால் இடம்பெயர்ந்திருக்கின்ற அறுபது குடும்பத்தினருக்கான இந்த சமைத்த உணவு வழங்கும் திட்டத்தை அவர்களுடைய நிதி பங்களிப்புடன் ஆரம்பித்திருக்கிறோம். ஸ்பைஸ்லேண்ட் கேட்டரிங் வேலை செய்கிற அனைத்து ஊழியர்களுக்கும் மக்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.